வணக்கம் மக்களே, நீங்கள் ஒரு 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்க மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும் maruti suzuki swift. அது இல்லாமல் ZDI வேரியன்ட்டுங்க. ஸோ ZDIனாலே உங்களுக்கு டாப் அண்ட் மாடல் வந்துடும். AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, button start. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல மைலேஜ் கொடுக்கும், ரீசேல் வேல்யூ அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி, டீசல் வண்டி, அதான் மெயின். ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி வர்றதே இல்லை. டீசல் வண்டி மட்டும் தான் உங்களுக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும் maruti suzuki swift. So வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டுறது எல்லாமே கம்ப்ளீட் ரிவ்யூ சொல்லியிருக்கோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம், TN 05. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா maruti suzuki swift ZDIங்க. ஸோ ZDIனாலே உங்களுக்கு டாப் எண்ட் மாடல் வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்டோட இருக்கு வண்டி. அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும் வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்குது. 2015க்கு வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி maruti suzuki swift. So ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். ஸோ 2015க்கு 16 மாடல், 1,41,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. 4 பவர் விண்டோ வந்துடும். நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், செட்டு இருக்குது. அதேமாதிரி பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும். உள்ள சீட் கவர் எல்லாமே ஒரு நார்மலாக நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு 60% இருக்கும். ஸோ நூடுல்ஸ் மேட்டு உங்களுக்கு கால் வச்சிங்கன்னா அப்படியே நல்லாயிருக்கும், அழுத்தமே கொடுக்காது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பீக்கர் வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. swift அப்படிங்கிற போது டீசல் வண்டி உங்களுக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். பார்த்தீங்கன்னா பின்னாடி ரிவர்ஸ் கேமரா இருக்குது. ஸோ ஜட்டினாலே உங்களுக்கு டாப் அண்ட் மாடல். பூட் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நல்ல ஒரு பெரிய பூட்டு தான். ஸோ உள்ளே உங்களுக்கு ஸ்டெப்னி எல்லாமே வந்துடும். ஸ்பீக்கர்ஸ் கூட புது ஸ்பீக்கர் தாங்க. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி வேணும், ஒரு நல்ல ரீசேல் உள்ள வண்டி வேணும் அப்படின்னு இந்த வண்டியை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல பக்காவான வண்டி, ஒரு டார்க் கிரே கலரு. ஸோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இன்டீரியர் குவாலிட்டியாக இருக்குங்க. அருமையான வண்டி Maruti Suzuki Swift. So button ஸ்டார்ட்டோடு வந்துடும் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பட்டன் ஸ்டார்ட் இருக்குது. ஸோ இன்டீரியர் சூப்பராக இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி. உங்களுக்கு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
பண்ணி காமிக்கிற பாருங்க, பட்டன் ஸ்டார்ட்டோட இருக்குது உங்களுக்கு. ஸோ வண்டியில் சுத்தமாக நாய்ஸே இல்லைங்க. ஏர் பேக் பாருங்கள். ஸோ வண்டியில் ஏசி ஆன் பண்ணுங்கள். ஸோ ஏசி ஆல்ரெடி ஆனில் தான் இருக்குங்க, இருக்குது குளு குளுன்னு இருக்குது. பவர் விண்டோ ஆன் பண்ணுங்கள். ஸோ பவர் விண்டோ பாருங்கள், பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன். 4 பவர் விண்டோ வந்துடும். ஸோ வாங்க அப்படியே உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு உங்களுக்கு 5 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி swift அப்படிங்கிற போது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவாக செட் ஆகும். 5,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.